பிச்சைக்காரர்களையும் விட்டு வைக்காத பெரியாரிய பகுத்தறிவை இந்த காணொளியில் பார்ப்போம். ஒரு காமுகனுக்கு காம வெறி தலைக்கேறிவிட்டால் பிச்சைக்காரியை கூட விடமாட்டான் என்பார்கள். அதுபோல ஈவே ராமசாமிக்கு பகுத்தறிவு தலைக்கேறிவிட்டால் பிச்சைக்காரனை கூட விட்டு வைக்காமல் அவனிடமும் தம் பகுத்தறிவை காட்டு காட்டென்று காட்டுவார் போலும். பிச்சையிடுவது குறித்து ஈவே ராமசாமியின் பகுத்தறிவு என்ன கூறியது என பார்ப்போம். தர்மம் அதாவது ஏழைகளுக்கு பிச்சை இடுதல் முதல் மற்றவர்களுக்கு பல உதவிகள் செய்வது என்பது வரை அநேக விஷயங்கள் தர்மத்தின் கீழ் சொல்லப்பட்டு இருக்கின்றன. இந்த மாதிரி தர்மத்தை பற்றி எல்லா மதங்களுமே முறையிடுகின்றன. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம் முதலிய மதங்களில் இந்த தர்மத்தை பிச்சை கொடுத்தலை மிக நிர்பந்தமாக கட்டாயப்படுத்திச் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியெனில் தர்மம் கொடுக்காதவன் பாவி என்றும் அவன் நரகத்துக்குப் போவான் என்றும் கடவுள் அவனை தண்டிப்பார் என்றும் இப்படியெல்லாம் பயமுறுத்திச் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை கடவுள் வாக்கெனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்து மதம் என்பதில் தர்மத்தை முப்பத்திரண்டு விதமாக கற்பித்து முப்பத்திரண்டு தர்மங்களையும் ஒருவன் செய்ய வேண்டுமென்றும் அந்தப்படி செய்தால் அவனுக்கு இன்னின்ன மாதிரி புண்ணியம் கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிச்சையிடுவதையே தடை செய்ய வேண்டும், பிச்சையிடுவதையே தடை செய்ய வேண்டும் என்கிறார் ஈவே ராமசாமி. மதங்கள் பிச்சையிட நிர்பந்தப்படுத்துகிறதா? இந்த இடத்தில் ஈவே ராமசாமி பௌத்தத்தின் யோக்கியதையே சொல்ல மறந்துவிட்டார். போலி பகுத்தறிவாதி ஈவே ராமசாமி அதை பற்றி எப்படி பேசுவார்? பௌத்தம் புத்த பிக்குகளுக்கு என்ன கட்டளையிடுகிறது என்றால் எவனையும் உழைத்து உண்ண வேண்டுமென சொல்லாமல் பிச்சை பாத்திரமேந்தி திருவோடு வீடு வீடாகச் சென்று பிச்சை எடுக்க வேண்டும். புத்த பிக்குகளைப் பொறுத்தவரை இதுவே தூய உணவாகுமாம். இதை பற்றி ஈவே ராமசாமி ஏதாவது சொல்லியிருக்கிறாரா என்றால் ஒன்றும் சொல்லவில்லை. வயது முதிர்ந்த உழைக்கவே முடியாதவர்கள் பிச்சை எடுப்பதில்தான் ஈவே ராமசாமி குற்றம் கண்டுபிடித்து விட்டார். புத்த பிச்சைகள் என்பதே மருவி புத்த பிக்குகள் என மாறியிருக்க வேண்டும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். ஆனால் அதை பற்றி பேசினால் வாயில் இருக்கிற முத்துக்கள் கொட்டிவிடும் என நினைத்து விட்டார் போலும். நம்மில் பெரும்பாலோர் பிச்சையிடும் பழக்கம் கொண்டவர்களாகவே இருப்போம். ஆனால் எத்தனை பேர் பிச்சையிடுவது புண்ணியம் கிடைக்கும், பிச்சையிடாவிட்டால் நரகத்திற்குப் போவோம் என்பதன் அடிப்படையில் பிச்சையிட்டிருப்போம். பிச்சையிடுவது மனிதாபிமான செயல். இந்துக்களில் எத்தனை பேர் ஈவே ராமசாமி சுட்டிக்காட்டும் சாஸ்திரங்களை எல்லாம் வாசித்திருப்பார்கள்? ஈவே ராமசாமி சொல்லிதான் அப்படி எழுதப்பட்டவைகளை அறிவோம். எதையும் குதர்க்கமாய் ஆராயும் ஈவே ராமசாமி பிச்சையிடுதல் குறித்தும் குதர்க்கமாய் சிந்தித்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் பிச்சையிடுகிறோம்? உழைக்க முடியாதவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள், பிள்ளைகளே இல்லாத முதியவர்கள், ஊனமுற்றோர் போன்றோருக்கு. ஒரு சின்னஞ்சிறு குழந்தை இவர்களை கண்டதுமே உதவ நினைத்து தம் கையிலுள்ள உணவை தருகிறது. அது புண்ணியம் தேடியா அந்த காரியத்தை செய்கிறது? கிடையாது. இரக்கம். பகுத்தறிவாதியாக இருந்தும் இயல்பாக இருக்க வேண்டிய இரக்க உணர்வு ஈவே ராமசாமிக்கு இல்லை. இங்கே எவனும் புண்ணியம் தேடி தர்மம் செய்யவில்லை. பல நேரங்களில் பிச்சைக்காரர்களுக்கு காசு கொடுக்க பையில் கையை விடுவேன். சில்லறை காசுகள் இருக்காது. சில நேரங்களில் என் நிலையே மோசமானதாயிருக்கும். அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூட பையில் சில்லறை இல்லையே என்கிற வேதனை ஆளையே கொல்லும். பிச்சையிடுவது அந்த நேரத்தில் நிர்கதியாய் இருப்பவர்களை கண்டதும் உதவ வேண்டும் என தோன்றுகிற உணர்வு. அதற்கும் மத சம்பிரதாயங்களுக்கும் முடிச்சு போடுகிற ஈவே ராமசாமியின் பகுத்தறிவு வழக்கம் போல் முட்டாள்தனமாய் பல்லிழிக்கிறது. விபச்சாரம் சரி, திருடுவது குற்றமில்லை என சொன்ன ஈவே ராமசாமியின் பகுத்தறிவு பிச்சை எடுப்பதை தடை செய்ய வேண்டும் என்கிறது. எவனும் ஆசைப்பட்டா பிச்சை எடுக்கிறான். இன்றைக்கு இயற்கை சீற்றங்களால் ஒரு நாடே இன்னொரு நாட்டிடம் கையேந்துகிறது. இதற்கென்றே ஐநாவில் தனிப்பிரிவே இயங்குகிறது. மேதாவி ஈவே ராமசாமிக்கு இதெல்லாம் புண்ணியம் தேடி செய்கிற உதவியாக தான் தெரியும். தப்பித்தவறி கூட மனிதாபிமானமாகத் தெரியாது. கை கால் நன்றாக இருந்தும் உழைக்கக்கூடிய தெம்பு இருந்தும் நிதி சந்தா நன்கொடை என்று வசூலிக்கிறார்கள் பாருங்கள் திக்க ஆசாமிகள். அதுதான் ஈனச்செயல். அப்படி வசூலிப்பதை தான் தடை செய்ய வேண்டும்.